வணக்கம் நண்பர்களே. பஹல்காமில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதல், அந்த தாக்குதலுக்கு இந்தியா பாகிஸ்தானுடைய தீவிரவாத நிலைகள் மீது நடத்திய பதிலடி தாக்குதல், அது தொடர்பாக ஏற்பட்ட சர்வதேச அளவில் ஏற்பட்ட தாக்கங்கள், பேச்சுக்கள், இதையெல்லாம் வந்து தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. நம்ம சேனலில் கூட வந்து நம்ம 2-3 வீடியோக்கள் வந்து நம்ம போட்டிருந்தோம். ஆனால் வந்து அதில் பலருக்கு பெரிய ஆர்வமெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறதையும் பார்க்க முடிஞ்சுது. அதுக்காக வந்து நம்ம பேச வேண்டியதை பேசாமல் வந்து நிப்பாட்ட முடியாது. ஏன்னா இது நிச்சயமாக ஒவ்வொரு இந்தியனும் பேச வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா எந்த அளவுக்கு இந்திய அரசு, அதாவது இந்தியாவை ஆள்கிற அந்த Modi அரசு மக்களை வந்து எப்படியெல்லாம் வந்து ஏமாத்துறாங்க, இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கறதா போய் எப்படி வந்து அவங்க மூக்குடைப்பட்டு வந்து நிற்கிறாங்க, சர்வதேச அளவில் இந்தியாவுக்கு ஏற்பட்டிருக்கிற தலைகுனிவு என்ன, இதையெல்லாம் தெரிஞ்சுக்காமே கடந்து போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் விரும்புது. அது அவர்களுடைய விருப்பம். ஆனால் என்ன நடக்குது அப்படிங்கிறத சொல்ல வேண்டியது வந்து ஒரு பத்திரிகையாளனா நம்முடைய கடமை. நம்ம வெறுமனே சினிமா அல்லது ரஜினி சினிமா அல்லது இந்த தமிழ் சினிமாவில் இருக்கிற பொழுதுபோக்கு விஷயங்களை மட்டுமே பேசுறது நம்ம தொழில் இல்லை, அது நம்ம வழக்கமும் இல்லை. நம்ம ஆரம்பத்திலிருந்தே வந்து அரசியல், சினிமா அப்படி இரண்டிலுமே வந்து சமமாக நம்ம வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால இரண்டையுமே பேச வேண்டியது வந்து நம்முடைய கடமை. அதனால இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பேச போகிறோம். இந்த விஷயங்கள் அத்தனையும் வந்து உண்மை. ஏதோ வந்து இந்த உணர்ச்சி வசப்பட்டு தேசப்பற்றை பற்றி பேசும்போதெல்லாம் வந்து உணர்ச்சி வசப்பட்டு பொங்குறது, அல்லது இந்த அரசு கொடுக்குற அத்தனை தகவல்களும் உண்மைன்னு நம்பி புலகாங்கிதம் அடைகிறது, பொய்யாக ஒரு விஷயத்தை நம்பி வந்து அவங்களுக்கு நம்ம ஆதரவு கொடுக்கறது, இதையெல்லாம் வந்து ஒதுக்கி வச்சுட்டு நம்ம அறிவை யோசிச்சு உண்மையில என்ன நடந்திருக்கு, எப்படியெல்லாம் வந்து இந்தியா வந்து இந்தியானா இந்தியாவை ஆள்கிற இப்போ இருக்கிற பாஜக அந்த சங்கி அரசு வந்து மக்களை ஏமாத்துது அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கணுங்கிறது தான் நம்முடைய நோக்கம். இங்க இருக்கிற பலர் வந்து என்னன்னா அவர்கள் ஒரு சார்பாக யோசிக்கிறாங்க. பெரும்பாலும் வந்து பாஜக ஆதரவு மனநிலையிலேயே இருக்கிறதுனால வந்து அவங்களுக்கு இந்த நாம் சொல்லுகிற கருத்துக்கள் வந்து பெருசா போய் சேர்றதில்லைன்னு நினைக்கிறேன். பட் அதை பத்தி கவலை இல்லை, தொடர்ச்சியா பாருங்க. அப்படி பார்க்கறதுக்கு என்னுடைய முதற்கண் நன்றிகள் முன்கூட்டியே சொல்லிடுறேன். இந்த பகல்காம் தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் அப்படின்னு ஒண்ணு நடத்தினாங்க இல்லையா? இப்படி நடத்தும் போது ஆரம்பத்துல, அதாவது 2 பெண் கமாண்டர்களை வச்சு இந்த தாக்குதலை பத்தி சொல்லும் போது எல்லாருமே வந்து ஃபயர் விட்டோம், நானும் கூட தான். சரி, அவங்க சொன்னபடி சரியாக தாக்குதல் நடந்திருந்தா இந்நேரம் பாகிஸ்தான் நிலை குலைஞ்சு போயிருக்கும், அல்லது குறைந்தபட்சம் அந்த தீவிரவாதிகள்லாம் அழிக்கப்பட்டிருப்பார்கள். அட குறைந்தபட்சம் பகல்காமில் தாக்குதல் நடத்திவிட்டு தப்பி ஓடிய 4 தீவிரவாதிகளையாவது வந்து இவங்க கொன்னு இருக்கணும் அல்லது பிடிச்சிருக்கணும். இதெல்லாம் எதுவுமே நடக்கல.
பதிலுக்கு என்னென்ன நடந்திருக்கு, உண்மையில என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத சொல்றேன். கொஞ்சம் வந்து நீங்க மூச்சை பிடிச்சிக்கிட்டு வந்து அதை கேளுங்க. உண்மையில என்னென்ன நடந்தது அப்படின்னா, பாகிஸ்தான் இந்தியாவினுடைய 6 போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக சர்வதேச அரங்கில் பதிவு பண்ணியிருக்கு. 6 விமானங்களில் 4 விமானங்கள் ரஃபேல் விமானங்கள் அப்படின்றத அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. மீதி 2 விமானங்கள் வந்து போர் விமானங்கள். அதே போல ஏராளமான இந்திய ட்ரோன்களை தாக்கி அழித்ததாக வந்து பாகிஸ்தான் சர்வதேச அளவில் பதிவு பண்ணியிருக்கு. ஆனா இந்தியா அந்த மாதிரி எந்த பதிலையும் சர்வதேச அளவில் சொல்லவில்லை. சரி, சர்வதேச அளவில் சொல்லலைன்னா பரவாயில்ல, இந்த நாட்டு மக்கள் அவ்வளவு பேரை உணர்ச்சிவசப்பட்டு Modi ஜி வாழ்க, Modi ஜி பின்னாடி நாங்கள் நிற்கிறோம், Modi ஜி ஒரு மாபெரும் வீரன், Modi ஜி வந்து எடுத்த காரியத்தை முடிக்காம விடமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி நின்னாங்கல்ல, அவர்களுக்காவது உண்மையாக ஏதாவது உண்மையான தகவலை சொல்லியிருக்கணும்ல, அதையும் சொல்லலை. கேளுங்க, பாகிஸ்தானை அடிச்சிங்கல்ல, இதுல பாகிஸ்தானுக்கு ஏற்பட்ட சேதம் என்ன அப்படின்னு கேட்டா குத்து மதிப்பா வந்து ஒரு சேதத்தை சொல்றாங்க. நாங்க இந்த இடத்தை தாக்கணும், இந்த இடத்துல வந்து இவ்வளவு பேரை வந்து நாங்க 100 பேருக்கு மேல கொன்னுட்டோம், இந்த மாதிரி ஒரு பொத்தாம் பொதுவான பதில இந்தியா சொல்லுது. சரி, இந்தியாவுக்கு என்னென்ன சேதம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அதை இப்ப சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது இந்தியாவினுடைய பாதுகாப்பு செயலாளரும் சரி, வெளியுறவு செயலாளரும் சரி, இரு தரப்புமே வந்து இந்த தகவல்கள், இந்த சேதங்கள் குறித்த மதிப்பீடுகள் என்னங்கிறத இப்போதைக்கு சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. தன்னோட சொந்த நாட்டு மக்களுக்கே இப்போது நடந்த இந்த தாக்குதலில் ஏற்பட்ட பாதிப்புகள் என்னங்கிறத சொல்ல மாட்டேன்னு சொல்றாங்க Modi அரசாங்கம். முதல். இரண்டாவது, இந்த பகல்காம் தாக்குதல்ல ஈடுபட்டாங்கல்ல அந்த தீவிரவாதிகள், இப்ப நீங்க எதுக்கு Ceasefire அறிவிச்சீங்க? 2 பேர் தாக்கிக்கிட்டீங்க, பதிலுக்கு உடனே வந்து போர் நிறுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டீங்க. ஓகே, போர் நிறுத்தம்ன்றது எதன் அடிப்படையில அறிவிக்கணும்? நடந்த ஒரு அநீதிக்கு பதிலுக்கு ஒரு பதிலடி, ஒரு நியாயம் கிடைக்கணும். அப்படி கிடைச்சிருந்தா தானே வந்து அந்த சீஸ்பயர்ன்றது ஏத்துக்க முடியும். தாக்குதலில் ஈடுபட்ட அந்த 4 தீவிரவாதிகளை ஒன்று நீங்க அழிச்சிருக்கணும், இல்ல பாகிஸ்தான் கிட்ட நெருக்கடி கொடுத்து அவங்கள வந்து ஒப்படைக்க சொல்லியிருக்கணும். இது ரெண்டுமே நடக்கல. அப்புறம் சீஸ்பயருக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கா? இன்னொன்னு, பாகிஸ்தான் தான் வந்து நம்ம கிட்ட கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சினாங்க, அதனால தான் வந்து நாங்க உடனே போர் நிறுத்தத்தை கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நமது இந்திய பிரதமரான Modi அவர்கள் எல்லார் மத்தியிலே வந்து வெளிப்படையா அறிவிக்கிறார். ஆனா உண்மை நிலை என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம அதாவது இந்திய பிரதமருக்கு கீழே இயங்குற பாதுகாப்புத்துறை, வெளியுறவுத்துறை இந்த அதிகாரிகள் பிரஸ் மீட் வைக்கிறாங்க. குறிப்பா வந்து விக்ரம் மிஸ்ரி அவர் வந்து பிரஸ் மீட் வைக்கிறாரு. பிரஸ் மீட்ல வந்து அவரை கேட்கும்போது அவர் வந்து பாகிஸ்தான் அப்படியெல்லாம் வந்து நம்ம கிட்ட எதுவும் கேட்கல அப்படிங்கிறார். பாகிஸ்தான் நம்ம கிட்ட கெஞ்சிச்சு, உடனடியாக வந்து இந்த Ceasefire அறிவிங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, அப்படியெல்லாம் எதுவும் நடக்கல, அப்படியெல்லாம் எதுவும் கேட்கல அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
அதற்கடுத்து இந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வந்ததே வந்து Trump தான். அதுவும் குறிப்பா வந்து இந்தியா பாகிஸ்தான் இவங்க அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து அதை 1 மணி நேரம் முன்கூட்டியே அறிவிச்சுட்டு இதுக்கு காரணமே Trump தான், எப்படி வந்து மூன்றாவதா ஒரு நாடு இதுல தலையிடலாம் அப்படின்னு கேட்கும்போது இவங்க சொல்றாங்க, அதாவது நமது பாதுகாப்புத்துறை சொல்லுது, அவர் இதில் தலையிடவும் இல்லை, அவரை தலையிட சொல்லி நாங்கள் கேட்கவும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா Trump ஒவ்வொரு நாட்டுக்கு செல்லும் போதும் இதையே வந்து பிரதானமா சொல்றார். இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நிறுத்தம் கொண்டு வந்தது நான் தான், அவங்கள மிரட்டி பணியை வச்சிருக்கேன், இப்போ 2 நாடு கூட நான் வர்த்தகம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால வேற வழி இல்லாமல் பயந்து போயிட்டு வந்து அந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு ஒரு முறை அல்ல, 7 முறை உலக நாடுகள் மத்தியில Modi Trump சொல்லியிருக்காரு. அதை ஒரு முறை கூட இந்தியா மறுக்கவே இல்லை. இப்ப கேட்கும்போது பிரஸ் மீட்லயோ அல்லது இந்த நாடாளுமன்ற நிலைக்குழுன்னு இப்போ அறிவிச்சிருக்காங்களே அந்த குழு உறுப்பினர்கள் கேட்கும் போதோ இங்க உள்ளுக்குள்ள லோக்கல்ல மட்டும்தான் இந்த ஒரு பதிலை இவங்க வந்து சொல்றாங்களே தவிர சர்வதேச அளவில் ஒரு முறை கூட Trump சொன்னதை மறுத்து இவங்க பேசவே இல்லை. அடுத்து பாகிஸ்தானுடைய இராணுவ அந்த செய்தி தொடர்பாளர், இந்த பாகிஸ்தான் இராணுவ செய்தி தொடர்பாளர் வந்து சௌத்ரின்னு ஒருத்தர், அவர் வந்து ஒரு பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்குறாரு. சர்வதேச அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பத்திரிகை நியூயார்க் டைம்ஸுக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில இந்தியா தாக்குதல் நடத்துச்சே, உங்களுக்கு சேதம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா, இந்தியா எங்க மீது தாக்குதல் நடத்துச்சா, தாக்குதல் நடத்தினதுல இந்தந்த சேதாரம், ஒரு இராணுவ அதாவது ஒரு ஏர்பேஸ் ஒன்று தாக்கப்பட்டிருக்கு, 2 இடங்கள்ல வந்து கேஷுவாலிட்டிஸ் நடந்திருக்கு, தீவிரவாத முகாம்கள் சிலவற்றின் மீது தாக்குதல் நடந்தது என்னமோ உண்மைதான் அப்படிங்கிறத அவர் ஒத்துக்கிறார். அதே நேரம் நாங்க பதிலடியா என்ன பண்ணோம் அப்படிங்கிறத வந்து அவர் சொல்றார். நாங்க 6 விமானங்களை சுட்டு வீழ்த்தி இருக்கோம், நாங்க எங்க நாட்டுக்கு ஏற்பட்ட பாதிப்புகளை வெளிப்படையா சொல்றோம், அதே மாதிரி இந்தியா சொல்லுமா அப்படின்னு அவர் திருப்பி கேட்கிறாரு. எங்க சர்வதேச அரங்கத்துல இந்த கேள்வி எழும்போது ஒவ்வொரு இந்தியனும் வெட்கி தலை குனிகிற அளவுக்குத்தான் நமது ஆட்சியாளர்களும் இராணுவத்தினரும் வந்து பதில் நமக்கு சொல்றாங்க. இராணுவத்தை பெருசா நம்ம சிலாகிக்கிறோம், இராணுவத்துக்காக நம்ம எவ்வளவு பெரிய உண்மையான மரியாதையை வந்து நம்ம செலுத்துறோம். ஆனா இப்போ இராணுவம் Modi யினுடைய பகடைக்காயா மாறி இது வந்து பயன்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் எல்லாரும் வந்து இப்போ சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொன்று ரொம்ப முக்கியமானது, இந்த தாக்குதல்ங்கிறது பாகிஸ்தான் எதிர்பாராத நேரத்தில் இந்தியா போய் தாக்கி அவங்கள நிலைகுலைய வச்சிருச்சு அப்படின்னு தான் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். உண்மை அது அல்ல. அதை வந்து நாமளும் சொல்லலை. அதை யார் சொல்றாங்கன்னா நம்ம இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்காரு jaishankar, அந்த jaishankar, அதே போல இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை செயலாளராக இருக்கிற விக்ரம் மிஸ்ரி, இவங்க இருவருமே வந்து வெளிப்படையா ஒரு விஷயத்த சொல்றாங்க.
அதுல jaishankar சொன்னது என்னன்னா, நாங்க தாக்குதல் நடத்துறதுக்கு முன்னாடியே பாகிஸ்தானை அலர்ட் பண்ணிட்டோம். நாங்க உங்க மேல, உங்க அதாவது மிலிட்ரி மேலேயோ மக்கள் மேலேயோ தாக்குதல் நடத்தாம தீவிரவாத நிலைகளை தாக்க போறோம். எங்க இருக்கிறது? பாகிஸ்தானுக்குள்ள இருக்கிற தீவிரவாத நிலைகளை நாங்க தாக்க போறோம் அப்படின்னு பாகிஸ்தான் ராணுவத்துக்கு நான் முன்கூட்டியே சொல்லிட்டேன் அப்படின்னு நம்ம jaishankar வந்து சொல்றார். பாதுகாப்புத்துறை, இதாவது வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர். இந்த பக்கம் பாதுகாப்புத்துறை செயலாளர் என்ன சொல்றாருன்னா, நாங்க முதல் தாக்குதல் நடத்தினோம், அந்த முதல் தாக்குதல் நடத்தும் போதே பாகிஸ்தானுக்கு வந்து நாங்க அலர்ட் பண்ணிட்டோம், அதுக்கப்புறமா தான் மீதியை தாக்கணும். அப்படி எவ்வளவு நேரம் தாக்குதல் நடந்தது? அதிகபட்சம் 25 நிமிடம் தான் தாக்குதல், 25 கூட இல்லை, 23 நிமிடங்கள் தான் தாக்குதல் நடந்திருக்கு. அந்த 23 நிமிடங்களில் முதல் தாக்குதல் நடந்த போதே வந்து பாகிஸ்தானுக்கு நாங்கள் வார்னிங் அலர்ட் கொடுத்துட்டோம், அதுக்கப்புறமா தான் மீதியை தாக்கிட்டு நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த இரண்டு விஷயங்கள்ல இருந்து ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், எதிரி நாட்டுக்கு முன்கூட்டியே தகவலை சொல்லிட்டு யாராவது தாக்குவாங்களா? அதைத்தான் ராகுல் காந்தி அவர்கள் நெத்தியில் அடிச்ச மாதிரி கேட்கிறார். ஒரு தாக்குதல்ன்றதுக்கு பேர் என்னன்னா, எதிர்பாராத நேரத்தில் தாக்கி நிலை குலைய வைத்து அவங்கள பணிய வைக்கிறது, அல்லது நமக்கு நடந்த அநியாயத்துக்கு வந்து நீதி கேட்கறதுன்னா எதிர்பாராத நேரத்துல அடிச்சு அவனை காலி பண்றது, அதுதான் தாக்குதலுக்கு அர்த்தம், போருக்கு அதான் அர்த்தம். இங்க என்னடான்னா, நாங்க தாக்க வரப்போறோம், நைட்டு 12 1 மணிக்கு தாக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டியே வந்து அவனுக்கு சொல்லிட்டாங்க இவங்க. அதனுடைய விளைவு என்னன்னா, அவங்க இவங்க தாக்குதலை எதிர்நோக்கி காத்திருந்து நீண்ட தூர மிசைல் வச்சு அந்த 6 விமானங்களை அடிச்சு வீழ்த்தியிருக்காங்க. நியாயமா தானே செய்வாங்க. இப்ப அவங்க பக்கம் தப்புன்னு யாராவது சொல்ல முடியுமா? நான் உன் வீட்டை கொளுத்து போறேன்டா, ராத்திரி 1 மணி கொளுத்து போறேன் அப்படின்னு நம்ம சொல்லிட்டா அவன் அலர்ட்டா தானே இருப்பான். அப்படி கொளுத்துறதுக்கு நீ போகும்போது அந்த உன்னை வந்து உதைப்பான், அல்லது நீ கொண்டு போற அந்த ஆயுதங்களையோ அல்லது வாகனத்தையோ சேதப்படுத்துவான், அல்லது உன்னைய கூட வந்து காலி பண்ணுவான், அவன் வீட்டை காப்பாத்திக்குவான். அதுதான் வந்து வழக்கமா நடக்கிறது. இப்பயும் அதுதான் நடந்திருக்கு. இந்த உண்மையை போர், இந்த தாக்குதல், சிந்தூர் தாக்குதல் நடந்த ஒரு வாரம் கழித்து வந்து வெட்ட வெளிச்சமா எல்லாத்துக்கும் போட்டு உடைச்சிட்டாங்க இந்திய வெளியுறவு அமைச்சரும் பாதுகாப்புத்துறை செயலாளரும். இங்கேயே வந்து முடிஞ்சிருச்சு. அப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பேசி வச்சுக்கிட்டு அடிக்கிற மாதிரி, அதாவது பேசி வச்சுக்கிட்டு ஒரு டிராமா பண்ற மாதிரி தான் இது நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் பார்வையாளர்கள் அத்தனை பேருடைய கருத்தாகவும் இருக்கு. அதை விட முக்கியம் வெளிநாட்டவர்களினுடைய பார்வை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. இப்ப இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து பாகிஸ்தான் முன்கூட்டியே உலக நாடுகள் அத்தனை பேருக்கு வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு அவன் ஷார்ப்பா இருக்கான் பாருங்க. நம்ம நினைக்கிறோம் பாகிஸ்தான் பஞ்ச பிரதேச நாடு, திவால் ஆயிடுச்சு, அவன்கிட்ட காசு இல்லை, டெரரிஸ்டுங்க எங்க பார்த்தாலும், இராணுவமே வந்து அந்த நாட்டு பிரதமர் கண்ட்ரோல் இல்லை, இப்படியெல்லாம் நம்ம அதை நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா உண்மையில் அவன் என்ன பண்ணியிருக்கான், எவ்வளவு ஸ்மார்ட்டா மூவ் பண்ணிக்கிறான்னா, இந்த இந்தியா தாக்குதல் நடத்த போறதை முன்கூட்டி சொல்லிட்டாங்கல்ல, சொன்ன கையோட வந்து அவன் எல்லாருக்கும் வந்து இதை சொல்லியிருக்கான்.
இந்தியா இன்றிரவு எங்களை தாக்க போகுது, அதை அவங்களே வந்து சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்து பதிலுக்கு எங்களை தற்காத்துக்கொள்ள நாங்கள் பதிலுக்கு ஏதாவது பண்ணி ஆகணும், அந்த போர் விமானங்களை சுட்டாவது நாங்கள் வீழ்த்துவோம் அப்படின்ட்டு அமெரிக்கா, ரஷ்யா, சீனா உள்ளிட்ட அத்தனை நாடுகளுக்கும் வந்து அவன் தகவல் சொல்லியிருக்கான். அதனுடைய விளைவு தான் ஒரு நாடு கூட இந்தியாவினுடைய தாக்குதலை நியாயப்படுத்தலை, இந்தியாவின் தாக்குதலுக்கு ஆதரவு தரல. மாறாக பாகிஸ்தானுக்கு வந்து ஆதரவு குவியுது. கரெக்டாக போர் நேரத்திலேயே வந்து IMFல இருந்து $2 பில்லியன் நிதி வந்து அவனுக்கு கிடைக்குது. ஸோ இப்போ இந்தியாவுடைய நிலை எப்படி இருக்கு பாருங்க, பாகிஸ்தானுடைய நிலை எப்படி இருக்கு பாருங்க. இந்த உண்மையை நம்ம கடைசி வரைக்கும் புரிஞ்சிக்காம வந்து நம்ம தேசப்பற்று நாட்டுப்பற்றுன்ற பேர்ல நம்ம பொய்களை ஆதரிக்க போறோமா அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி. நான் இந்த வீடியோவை வெளியிடுவதற்கு காரணமே வந்து அதுதான். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த தாக்குதல் நடத்தினாங்க இல்லையா, நடந்த இந்த தாக்குதல் முடிஞ்சிருச்சு, Ceasefire அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வந்துருச்சு, எல்லாம் நார்மல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப திரும்பவும் பாகிஸ்தான், India Pakistan எல்லையில வந்து அந்த கொடியேற்றுற அந்த நிகழ்ச்சியெல்லாம் வந்து தொடர்ந்து நடக்கும் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச இன்னிலிருந்து அது நடக்குதுன்னு நினைக்கிறேன். அதாவது எல்லாம் சுமூகமா வந்துட்டு தான் இவங்க சொல்றாங்க. இப்ப என்ன பண்றாங்கன்னா, ஒரு குழு வந்து அமைக்கிறாங்க, எம்பிக்கள் குழு. அந்த குழுவை உலக நாடுகள் அனைத்துக்கும் அனுப்பி இந்தியா ஏன் இந்த தாக்குதல் நடத்துச்சு, இந்தியா பக்கம் என்ன நியாயம் இருக்கு அப்படிங்கிறத எடுத்து சொல்லி உலக நாடுகளை கன்வின்ஸ் பண்றது, அதாவது அவர்களை சமாதானப்படுத்துகிற ஒரு வேலையை மத்திய அரசு வந்து செய்யுது. அதில் அந்த குழுவில் காங்கிரஸ் எம்பிக்கள், திமுக எம்பி, இப்படி நிறைய பேர் வந்து இடம் பெற்றிருக்காங்க. இப்போ இந்த குழு வந்து போக வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? உன் பக்கம் நியாயம் இருக்கு, நீ தான் ஜெயிச்சிட்ட, பாகிஸ்தானுக்கு கடும் சேதம் ஏற்படுத்திட்ட, உன்னுடைய போர் விமானங்கள் எதுவுமே சுட்டு வீழ்த்தப்படலை, எல்லாத்தையும் வந்து சேஃபாக வந்து நாட்டுக்கு திரும்பிருச்சு அப்படின்னு நீ சொல்ற. அப்படி இருக்கும்போது உன்னுடைய கை அப்பர் ஹேண்டுன்னு சொல்றாங்கல்ல, அப்படி உன் கை தானே ஓங்கி நிற்கிது. இப்படி ஓங்கி நிற்கும் போது எதுக்கு உலக நாடுகள் கிட்ட போய் நீ வந்து கன்வின்ஸ் பண்ற? இன்னொன்னு, இந்த உலகத்தில் உள்ள பெரும்பாலான நாடுகளில் Modi கால் பதிக்காத நாடுகளே கிடையாது. அவர் பிரதமராகி கிட்டத்தட்ட 12 வருஷம் ஆகுது. இந்த 12 ஆண்டுகளில் Modi பயணம் செய்யாத நாடுன்னா எங்கேயாவது ஒன்று ரெண்டு சின்ன இந்த சின்ன சின்ன கண்ட்ரிஸ் ஏதாவது இருக்கும். இந்த வனாட்டு மாதிரி ஏதாவது கண்ட்ரிஸ், ஜிப்ரால்டர், வனாட்டு, அந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன தீவுகள் தான் இருக்குமே தவிர மீதி எல்லா நாட்டுக்கும் Modi கணக்கற்ற முறை பயணம் போயிட்டாரு. அங்க இருக்கிற தலைவர்களை கட்டி பிடிச்சி அவங்க கிட்ட கட்டிப்பிடி வைத்தியம் பண்ணிட்டாரு. எல்லாரும் வந்து என்னுடைய நண்பர்கள் எல்லோருமே Modi யை வந்து அப்படி புகழ்றாங்க. அவரை மாதிரி புகழ்பெற்ற ஒரு பிரதமர் உலகத்திலே கிடையாது. நான் எதுவும் மிகையா சொல்ல.
இதெல்லாம் சங்கி பத்திரிகைக்காரங்க அல்லது சங்கி தலைவர்கள் இவங்க செல்ஃப் கிளைம் பண்றது, அவங்களே கிளைம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி சொல்றீங்கல்ல, அப்படிப்பட்ட Modi ஒரு ஃபோன் கால் பண்ணி எல்லாருக்குமே வந்து நாங்கள் இப்படி தாக்குதல் நடத்தினையா, இந்த மாதிரிலாம் ஆச்சு, இதில் எங்கள் நிலைமை இது, பாகிஸ்தான் நிலைமை இது அப்படின்னு சொல்லாம, இது எதுக்கு வந்து தனியாக ஒரு குழு அனுப்பி அந்த குழு போய் ஒவ்வொரு நாட்டிலையும் போய் கன்வின்ஸ் பண்றாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எந்த நாடுமே Modi சொல்றதை நம்பலன்னு அர்த்தம். இந்தியா சொல்வதை எந்த நாடும் நம்பலன்னு அர்த்தம். எந்த இடத்துல வந்து நிக்கிறோம் பாருங்க, ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியா சொல்வதை எவ்வளவு பெரிய வல்லரசா இருந்தாலும் கேட்கும். அது அமெரிக்காவா இருக்கட்டும், ரஷ்யாவா இருக்கட்டும், சைனாவா இருக்கட்டும், எந்த நாடா இருந்தாலும் இந்தியாவினுடைய பேச்சை வந்து அப்படி மதிப்பாங்க. அது வந்து இந்திரா காந்தி அம்மா பிரதமராக இருந்த போதும் சரி, ராஜீவ்காந்தி பிரதமராக இருந்த போதும் சரி, ஏன் வாஜ்பாய் பிரதமராக இருந்த காலத்திலும் சரி, நரசிம்மராவ் காலத்திலும் சரி, இந்தியா சொல்வதை அத்தனை நாடுகளும் உற்று கவனிக்கும். இந்தியா பக்கம் உள்ள நியாயத்தை கேட்பாங்க, இந்தியாவுக்கு வெளிப்படையான ஆதரவு கொடுப்பாங்க. மன்மோகன் சிங் காலம் வரைக்கும் அப்படித்தான் இருந்தது. இந்தியாவினுடைய வெளிநாட்டு உறவுகள் எவ்வளவு சீரழிஞ்சு போயிருக்குன்றதுக்கு இந்த 12 ஆண்டுகள் ஒரு மிகச்சிறந்த ஒரு உதாரணம். இன்னைக்கு எந்த நாடுமே நமக்கு சப்போர்ட்டா இல்லை. இந்த சப்போர்ட்டை வேணும் கேட்கணும் அப்படின்னா கூட அதை ஒரு Modi அரசனுடைய அமைச்சரால அதை வந்து கேட்டு பெற முடியல. இப்போ ஜெய்சங்கரை வந்து திரும்ப தைரியமா வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பி போய் சப்போர்ட் கேளுங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா எந்த நாட்டிலுமே ஜெய்சங்கருக்கு மரியாதையே கிடையாது. ஜெய்சங்கர் அப்படிங்கிறது தான் உலகின் மிக மோசமான வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்படின்னு நான் சொல்லல, சர்வதேச அளவில் அவர் அப்படி ஒரு பேரை எடுத்திருக்கார். காரணம் த வே ஆஃப் டாக்கிங், அதே போல அவருடைய அந்த பாடி லாங்குவேஜ், இது இரண்டுமே வந்து அவரை மிகப்பெரிய ஒரு இரிட்டேட்டிங் ஒரு ஃபாரின் அஃபேர்ஸ் மினிஸ்டரா தான் வந்து வெளியில சித்தரிச்சிருக்கு. அதனால அவரால் போகவே முடியாது. இவ்வளவு பெரிய விஷயம் நடந்து சரி அப்படியே கூட வெளிநாடுகள் ஆதரவு நமக்கு வேணும்னா இப்ப யாருமே சப்போர்ட் பண்ணல, வெளிப்படையே தெரிஞ்சு போச்சு. ஸோ இப்ப சப்போர்ட்டை கேட்டு வாங்கணும்னு சொன்னா கூட இவரை போய் கேட்டு வாங்கிட்டு வர முடியாது. அப்ப எதுக்கு இவரை வெளியுறவுத்துறை அமைச்சரை வச்சுக்கிட்டு இருக்கீங்க? என்ன நிர்பந்தம் இருக்கு? எக்கனாமிக்ஸ் தெரியாத நிர்மலா சீதாராமனை நிதி அமைச்சரை வச்சுக்கிட்டு வெளியுறவுத்துறையை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சீரழிக்கிற ஒரு ஜெய்சங்கரை வந்து வெளியுறவுத்துறை அமைச்சரை வச்சுக்கிட்டு என்ன நீங்க சாதிக்க போறீங்க? அப்புறம் எதுக்கு இந்த குழு, பாராளுமன்ற குழுவை உலகம் பூரா அனுப்ப போறீங்க? இந்த கேள்விக்கு ஏதாவது பதில் இருக்கா? அடுத்து ரொம்ப முக்கியமானது, இந்த Trump அப்படிங்கிற கோமாளிக்கு இந்தியா எந்த அளவுக்கு அடங்கி போகுது அப்படிங்கிறது தான். இதை எல்லோருமே வந்து வெளிப்படையா பேசுறாங்க. சர்வதேச ஊடகங்கள் வந்து போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. இந்தியா ஒரு இறையாண்மை கொண்ட உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு. உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடுன்னா அது இந்தியா தான். அமெரிக்காலாம் அப்புறம், அமெரிக்கா வந்து நீ ஜனநாயகத்தில் கூட சேர்த்த முடியாது. இந்தியா மிகப்பெரிய ஜனநாயக நாடு, மக்கள் தொகை அப்படி, இங்க இருக்கிற அந்த சுதந்திரமோ இங்க இருக்கிற அந்த கட்டமைப்போ அப்படி இந்தியா. அப்படிப்பட்ட இந்தியாவை Trump வந்து ஜஸ்ட் ஏதோ ஒரு விளையாட்டு பொம்மை மாதிரி வந்து உருட்டி விளையாடிக்கிட்டு இருக்காரு. நான் தான் நான் சொன்னா இவங்க கேட்பாங்க, என் பேச்சுக்கு மீறி வந்து அங்க மறு பேச்சே கிடையாதுங்கிறத அவர் ஒவ்வொரு முறையும் சொல்றாரு. அதை வந்து இவங்க ஒவ்வொரு முறையும் அதை நிரூபிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்று பாருங்க, Trump ஐ பத்தி வெளிப்படையா யாராவது இங்க வந்து பாஜகவினரோ அல்லது வேற யாருமோ வந்து இங்க கமெண்ட் போட்டா அதை உடனே நீக்க சொல்றாங்க. யார் சொல்றது? பாஜக தலைவர், பாஜகவினுடைய பிரதமர், இவங்க வந்து அதை உடனடியா நீக்குங்க அப்படிங்கிறாங்க. Trump உக்கு அந்த அளவு பயப்படுறதுக்கு என்னன்னா, Modi யை புகழ்ந்து Trump ஐ வந்து திட்டியை தான் வந்து பதிவு போடுறாங்க. போட்டது வேற யாரும் இல்லை, இந்திய நடிகை பாஜகவினுடைய எம்பியா இருக்கிற கங்கனா ரணவத். இந்த கங்கனா ரணவத்ன்ற காமெடி பீஸ் வந்து Modi யை உலகளாவிய தலைவர் பாராட்டி அவரை நீ டாமினேட் பண்ணலாமான்னு சொல்லி Trump ஐ திட்டி வந்து ஒரு பதிவு போட்டாங்க. உடனடியாக பாஜகனுடைய தலைவராக இருக்கிற ஜேபி நட்டா வந்து அவங்கள தொடர்பு கொண்டு இந்த முதல்ல தூக்கு அப்படிங்கிறாங்க. அவங்க தூக்கிட்டாங்க. தூக்கிட்டு என்ன போடுறாங்கன்னா, ஜேபி நட்டா சொல்றதால வந்து நான் இந்த பதிவை தூக்குறேன் அப்படின்னு சொல்லி ஜேபி நட்டா காட்டி கொடுத்துட்டு தான் தூக்குனாங்க அவங்க. ஸோ இப்படி அதாவது Trump உங்கிறவருக்கு ஏன் இந்தியா இவ்வளோ பயப்படுது, ஏன் அவர் சொல்றதுக்கு இவ்வளோ தூரம் அடங்கி போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எழுந்திருக்கு. இதுவரைக்கும் இந்திய அரசியல் வரலாற்றிலேயே வந்து இந்த மாதிரி ஒரு முறை கூட நடந்ததில்லை. எந்த பிரதமரும் இந்தியா அப்படிங்கிற மாபெரும் ஜனநாயக நாட்டை வந்து அமெரிக்கா மாதிரியான நாட்டுக்கு ஒரு அடிப்பணிய ஒரு ஒரு அவர் சொல்றதெல்லாம் கேட்கிற ஒரு அடிமை மாதிரி காட்டிக்கிட்டதே இல்லை. முதல் முறையா Modi அந்த சாதனையை வந்து செஞ்சிருக்கார். இதையெல்லாம் வந்து ஏத்துக்க மனசு இருக்கா அப்படின்னா இங்க இருக்கிற பலருக்கும் வந்து அந்த மனசு இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. பலருக்கும்னா இந்த சங்கி மனநிலையில் உள்ளவர்கள் சொல்றேன். மற்றவங்க வந்து இந்த இல்லூஷன்ல இருந்து விடுபட்டுட்டு அவங்க தெளிவா இருக்காங்க. இந்த நாட்டுக்கு Modi யால என்னென்ன அவமானங்கள் வந்திருக்கு, இந்த பாஜக அரசு என்னென்ன அவமானங்களை இந்த நாட்டுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு, எப்படி இருந்த இந்த தேசம் வந்து இப்ப எப்படி குறுகி போய் நிக்குதுங்கிறது வெளியிலேருந்து பார்க்குற எல்லாருக்கும் தெரியுது. அந்த சங்கி அந்த கூடாரத்துக்குள்ளேயே உழண்டுகிட்டு இருக்கிற மக்களுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. அது எப்போ இவங்க புரிஞ்சுக்கிறாங்களோ அப்போதான் இந்தியா தலை நிமிரும். என்னை பொறுத்த வரைக்கும் Modi அப்படிங்கிற இந்த நபர் பிரதமராக இருப்பதற்கு எல்லளவும் தகுதியற்றவர். அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. இல்லை பல பேர் என்னன்னா, Rajinikanth வந்து Modi யை பாராட்டுறாரு, Modi மிகப்பெரிய வீரன் அப்படியெல்லாம் சொல்றாரு, அப்படி இருக்கும்போது வந்து அவரை பாராட்டுற நீங்க எல்லாம் எப்படி வந்து Modi யை திட்டலாம்? இந்த மனநிலையோடையே பலரும் இந்த வீடியோக்களை பார்க்கறது தான் வந்து நமக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு. நல்லா கவனிங்க, Rajinikanth என்ற தனி நபர் அவர் இப்ப தனிநபர் தான், ஒரு நடிகர், அவர் தனிநபர். அவருடைய கருத்துங்கிறது வேற. அந்த கருத்தை பற்றி நமக்கு எந்த அக்கறையும் இல்லை. ஏன்னா அது அவருடைய பார்வை. அவருடைய பார்வையில Modi வீரனா தெரிறாரு, Modi வந்து எடுத்த காரியத்தை முடிப்பார் அப்படின்னு அவர் நம்புறார். நான் அதை நம்பல. ஏன்னா Rajinikanth ஒரு தலைவராக இருந்து ஒரு கட்சி வச்சிருந்து ஒரு கொள்கையை அங்க மையப்படுத்தி அவர் ஒரு அரசியல் செய்து அந்த அரசியல் மூலமாக ஒரு கருத்தை சொல்ல வந்தாருன்னா அதை நிச்சயமா வந்து ஏத்துக்கலாம். ஏன்னா அப்ப அவர் வந்து மக்களோட தலைவராக வந்து நிற்கிறார். இந்த அத்தனை மக்களுக்கும் சேர்த்து ஒரு கருத்தை வந்து அவர் சொல்றார். அந்த நேரத்தில் வந்து அவர் என்ன முடிவெடுக்கிறாருங்கிறத பார்த்து வந்து அதை ஆதரிப்பாங்க. ஆனா இப்ப அப்படி இல்லை. அவர் ஒரு தனி மனிதராக தன் மனதுக்கு என்ன சரின்னு பட்டுச்சோ அதை வச்சு வந்து Modi அவர் சப்போர்ட் பண்றார். அதை எல்லாருமே சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது மிகப்பெரிய தவறு. ரஜினி ரசிகர்களா இருக்கட்டும் அல்லது பொதுவாக சங்கி மனநிலையில் உள்ளவர்களாகட்டும், இதை நல்ல மனசுல வச்சுக்கோங்க. நான் இவ்வளவு நேரம் சொன்னது இந்த நாட்டை உண்மையாக நேசிக்கிற ஒவ்வொரு இந்தியனுடைய பார்வை இது. நான் சொன்னது என்னுடைய தனிப்பட்ட பார்வை மட்டுமல்ல, இந்தியாவை நேசிக்கிற, இந்திய தேசத்தின் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருக்கிற அத்தனை பேருமே இந்த பார்வையில தான் இப்ப இருக்காங்க. இந்த Modi அரசும் பாஜக சங்கி பயலுங்களும் எப்படியெல்லாம் வந்து நம்ம ஏமாத்துறாங்க, எப்படியெல்லாம் மக்களை பகடைக்க பயன்படுத்துறாங்க, தேசபக்தின்ற ஒரு விஷயத்தை எப்படி தங்களுடைய சொந்த நலனுக்காக தேர்தல் ஆதாயத்துக்காக பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறத வந்து தயவு செஞ்சு எல்லாரும் புரிஞ்சுக்கங்க. ஒரு நாளும் வந்து உண்மையான ஒரு நெஞ்சுரத்தோட உண்மையான நாட்டுப்பற்றோட இந்த சங்கி கூட்டம் வந்து செயல்பட்டதே இல்லை அப்படிங்கிறதுக்கு வந்து இப்ப நடந்த இந்த இந்தியா பாகிஸ்தான் அந்த சண்டை இருக்க அது ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். இது வரைக்கும் ஒரு முறை கூட அந்த பாஜக கூட்டம் தேசப்பற்றோடைய உண்மையில நாட்டுக்கு ஏதாவது பண்ணணுங்கிற அந்த அக்கறையோடைய செயல்பட்டதே இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த மத வெறி உள்ள கொண்டு வந்துடணும். அந்த மதவெறி மூலம் வந்து நாட்டை வந்து அந்த அதிகாரத்தை தங்கள் கையில வச்சுக்கணும். உண்மையான பிரச்சனை, உண்மையான சண்டை, உண்மையான சவால் வரும்போது இவங்களால எதிர்கொள்ளவே முடியாது, தோத்து ஓடுவாங்க. இப்ப எப்படி என்ன நடந்துகிட்டு இருக்கு, இவர்களால் தாக்கு பிடிக்க முடியல, ஓடுறாங்க. எப்படியாவது வந்து இதுல இருந்து மறைஞ்சுக்கிட்டா போதுன்றாங்க, பதிலே சொல்ல மாட்டேன்றான். நாடாளுமன்றத்தை கூட்டுறா, இதை பத்தி பேசலாம்னா பேச மாட்டேங்கிறான். பொதுவெளிக்கு வா, ஒரு பிரைம் மினிஸ்டர் பப்ளிக்கா வந்து நீ இல்ல பிரஸ் மீட் பண்ணி ஜனங்களுக்கு இதை சொல்லணும். இது வரைக்கும் வந்து அதற்கான தைரியம் திராணி இல்லாத ஒரு மோசமான பிரதமரை நீங்க பார்த்திருக்கீங்களா? அது Modi தான். ஒரு ரெண்டு நாட்டுக்கு சண்டை, இந்த சண்டை எதனால, இந்த சண்டையில நம்ம என்ன சாதிச்சோம், இதுல எதிரணியை வந்து எப்படி நம்ம புரட்டி எடுத்தோம், இனி என்ன பண்ண போறோம், இது எல்லாம் வந்து யார் சொல்லலாம்? ஒரு பிரதமர் ஒரு பிரஸ் மீட்ல பப்ளிக்கா நாட்டு மக்களுக்கு சொல்லலாம். அட குறைஞ்சபட்சம் நாட்டு மக்களுக்கு பொதுவா வந்து ஒரு ஆங்கிலத்துல இதை வந்து எல்லாருக்கும் புரியுற மாதிரியா சொல்லணும். அதை கூட செய்ய வக்கற்ற ஒரு பிரதமர் தான் இந்த Modi. இந்த Modi தலைமையில் இந்தியா இந்த 12 ஆண்டு காலம் அவமானத்தை தான் சந்திச்சிருக்கு. இனி வருகிற காலங்களில் இந்த அவமானம்ங்கிறது உச்சத்துக்கு போகும் அப்படிங்கிறது தான் உண்மை.